ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு உருண்டையான கப் பார்க்க போகிறோம். சைஸ் பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு. இந்த ப்ளவுஸோட ஹைட்டு பதினாலு இன்ச்சு, ஃப்ரண்ட்டு பார்ட்டோட ஹைட்டு பார்த்திங்கன்னா பதிமூணு இன்ச்சு. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா வெல்வெட் ப்ளவுஸ். வெல்வெட் ப்ளவுஸுக்கு த்ரீ டாட் எப்படி வந்து நம்ம சரியான அளவில் பிடிக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு முறை இந்த கப்போட உயரத்தை செக் பண்ணி பார்த்துடலாம். மேலே ஷோல்டருக்கு அரை இன்ச்சு விட்டுட்டு அதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா பதிமூணு இன்ச்சு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ முப்பத்தி எட்டு சைஸுக்கு கிராஸோட அகலம் கரெக்டாக மூணே முக்கால், கீழேருந்து மேல் உயரம் கரெக்டாக நம்மளுக்கு மூணு இன்ச்சு எடுத்திருக்கோம். ஏன்னா ப்ளவுஸோட ஹைட்டு பதினாலு இன்ச்சுங்கிறனால கீழேருந்து மேல் உயரம் மூணு இன்ச்சு ஹைட்டில் இது போல் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த லைனில் நம்ம டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். இந்த த்ரீ டாட்டுக்குமே இந்த மாதிரி டபுள் ஸ்டிச் போட்டுட்டு நம்ம டாட் பிடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்கும். இப்போ இந்த கிராஸை ரெண்டாக மடித்து இதோட அகலம் எவ்வளவு வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா உருண்டையான கப்புங்கிறனால கரெக்டாக ஒரு இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு இன்ச்சை குறிச்சிட்டு இது போல் லைன் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தையல் இப்போ போட்டுக்கலாம் பாருங்கள். அதே மாதிரி நூல் கட் பண்ணும் பொழுது ஒரு இன்ச்சு விட்டே கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பகுதியை நல்ல பக்கமாக திருப்பும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. சரியான அளவில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம கெட்ட பக்கமாக திருப்பிட்டு அந்த ஜாயிண்ட் ஆகிற இடம் கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் இது போல் கிராஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ கெட்டி தையல் போட்டு இன்னொரு தையல் போட்டுக்கலாம். மெயின் டாட்டுக்கு மட்டும் கண்டிப்பாக ரெண்டு தையல் நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது டாட் பார்த்திங்கன்னா ஆம்கோல் சைடு பிடிக்கணும். இது போல் வந்து நுனி பகுதியிலேருந்து பிடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இதோட டிஸ்டன்ஸ் பாருங்கள் ஒன்றே முக்கால் எடுத்திருக்கோம். இந்த வெல்வெட் ப்ளவுஸுக்கு ஒன்றே முக்கால் எடுத்திருக்கோம் டிஸ்டன்ஸ். அதை குறிச்சிட்டு அந்த மடிப்பு பகுதியில் லைன் அப்படியே நம்ம லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ இந்த பகுதியை விரித்து வச்சுட்டு இந்த லைனில் நம்ம டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்படி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் பசை போல் ஒட்டுன மாதிரி இருக்கும். ரெண்டு கிளாத்லேயுமே நம்ம தையல் விழுந்த மாதிரியும் இருக்கும். இப்போ இந்த பகுதியை அழகாக நீட்டாக வந்து மடிச்சுக்கலாம். இப்போ இதோட அகலம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கால் இன்ச்சுக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு கோடு, கால் இன்ச்சுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு கோடு இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு கோடு சேர்த்து இது போல் பாருங்கள் நம்ம வந்து தச்சுக்கலாம். நுனி பகுதியில் வரும்போது நல்லா ஷார்ப்பாக தச்சு கொண்டுட்டு வரணும், வளைச்சி கொண்டுட்டு வரக்கூடாது. இப்போ இதையும் நல்ல பக்கம் திருப்பி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அளவுகள் சரியான அளவில் கிடைக்கும். இப்போ ரெண்டு டாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் மூணாவது டாட்டு பிடிக்கணும். இந்த மூணாவது டாட்டு பட்டன் பட்டி சைடு பிடிக்கணும். இதோட டிஸ்டன்ஸுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒன்றே முக்கால் எடுத்துக்கணும். பாருங்கள், ஒன்றரை இன்ச்சும் எடுத்துக்கலாம், ஒன்றே முக்காலும் எடுத்துக்கலாம். இது வெல்வெட் ப்ளவுஸுங்கிறனால நான் இதோட டிஸ்டன்ஸ் ஒன்றே முக்கால் எடுத்திருக்கேன். த்ரீ டாட்டுக்குமே இது போல் நம்ம டபுள் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறமா டாட் பிடிச்சி தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு த்ரீ டாட்மே பார்த்தீங்கன்னா வளையாமல் நெளியாமல் நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லா ப்ளவுஸுக்குமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த த்ரீ டாட்டுமே நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக இருக்கும். உடம்புல போடும் பொழுது எந்த விதமான சுருக்கமும் ஒரு வளைவு நெளிவோ இருக்காது, ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், த்ரீ டாட்டுமே நம்ம வந்து தச்சு முடிச்சிட்டோம். நூல் பீசுறு எல்லாமே கையோடே கட் பண்ணிக்கலாம். இப்போ தச்சு முடிச்சதுக்கப்புறம் ரொம்பவே அழகாக இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.